மோட்ச பயணம் இன்று. இன்றைய தின தியானத்தின் தலைப்பு நற்காரியங்கள் செய்வோம். சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். ரோமர் இரண்டு ஏழு. ஒரு ஞாயிறு ஆராதனையிலே மேற்கண்ட வசனத்தை வைத்து போதகர் கொடுத்த செய்தி ஒரு வாலிபனின் உள்ளத்தில் தாக்கத்தை உண்டாக்கியது. அன்று இரவு தன் நண்பன் வீட்டில் வைத்திருந்த விருந்தை முடித்துவிட்டு வீடு திரும்பினான். வழியிலே ஒரு முனகல் சத்தம். ஒரு மரத்தின் கீழே ஒரு முதியவர் குளிரில் நடுங்கியவராக அமர்ந்திருந்தார். இவனது மனத்திரையில் காலையில் கேட்ட செய்தி படம் போல வந்து நின்றது. அவனிடம் கொடுக்க எதுவும் இல்லை. ஆகவே தான் போட்டிருந்த சட்டையை கழற்றி அவரை மூடிவிட்டான். வீட்டிற்கு வந்து அம்முதியவருக்கு பெரியதாக ஒன்றும் செய்ய முடியவில்லையே என்று எண்ணியவனாக தூங்கிவிட்டான். அன்றிரவு அவனது கனவிலே ஒரு பிரகாசமான மனிதர் நின்று கொண்டிருந்தார். அவர் அந்த முதியவருக்கு அவன் கொடுத்த சட்டையை அணிந்திருந்தார். திடுக்கிட்டு விழித்தவனுக்கு எல்லாம் புரிந்துவிட்டது. பிறருக்கு நாம் செய்யும் உதவி இயேசு கிறிஸ்துவுக்கு செய்தது போன்றது என அறிந்து இன்னும் நற்கிரியைகள் செய்வதிலே பெருகுகிறவனாய் காணப்பட்டான். நற்கிரியைகளை செய்தார் என வேதம் கோடிட்டு காட்டும் ஒருவர் தொற்காள் என்னும் விதவை. இவர் தன் பலத்திற்கும் திராணிக்கும் மிஞ்சி நற்காரியங்களை செய்திருக்கிறார். தனக்கு தெரிந்த தையல் வேலையின் மூலம் அக்கம் பக்கத்தினருக்கும் தெருவில் கிழிந்த ஆடைகளுடன் விளையாடும் ஏழை பிள்ளைகளுக்கும் தைத்து கொடுத்தார். ஆம், இந்த காரியம் தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றதாய் காணப்பட்டது. மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்து கூறும்போது, வஸ்திரமில்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள் என்று மிகவும் சிறியவர்களுக்கு செய்ததை தனக்கே செய்ததாக கூறுகிறார். தேவன் நமக்கு எதற்கு இரண்டு கைகளை கொடுத்திருக்கிறார் என்றால், ஒன்று தேவனிடமிருந்து பெற்றுக்கொள்ள, மற்றொன்று தேவையிலுள்ளோருக்கு கொடுக்க. சில நேரங்களிலே நற்காரியங்களை செய்யும் போது சோர்ந்து போய் விடக்கூடும். என்னத்தை செய்து என்னத்தை கண்டோம், யாருக்கும் நன்றி கூட இல்லையே என நினைக்க தோன்றும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளும் யோசனைகளும் வரும் என்பதால் தான் சோர்ந்து போகாமல் என்ற வார்த்தையையும் இணைத்து பவுல் ரோமாபுரியாருக்கு ஆலோசனை சொல்லுகிறார். நாமும் நற்கிரியைகளில் பெருகுவோம், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம்.
இந்நாளுக்கான ஜெபக்குறிப்பு: நமது தோழமை மிஷனரிகள், டியூஷன் மிஷனரிகளின் குடும்பங்களை தேவன் ஆசீர்வதிக்க இதற்காய் ஜெபிப்போமா?